நாங்களும் ஒரு காலத்துல ஒரு அளவுக்கு வசதியா இருந்தவங்க தாங்க. கோயம்புத்தூர் பெரிய கடை வீதியில சொந்தமா ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. திடீர்னு எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதுக்காக செலவு பண்ணி எங்க சொத்தெல்லாம் போயிருச்சு. என்ன வியாதின்னு டாக்டர்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. எங்க அப்பா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. குடும்பத்தை காப்பாத்த எங்களுக்குன்னு யாருமே இல்லை. நானும் ஏதாவது வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்தலான்னு நாலு வருஷமா ட்ரை பண்றேன். ஆனா எந்த வேலையும் கிடைக்கல. இப்ப என் தம்பிங்க ரெண்டு பேரும் பிளாஸ்டிக் கம்பெனில வேலை செஞ்சு தினமும் பத்து ரூபாய் கொண்டு வருவாங்க. அதை வச்சு எங்க அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுக்கவே பத்தல. அம்மா, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. இந்த வேலையை எனக்கு கொடுங்கம்மா. ஒரு குடும்பத்தை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
இருமா வரேன். உன் பேர் என்னம்மா?
பாக்கியலட்சுமி.
இத பாருமா, என் பிள்ளைக்கு படிப்பு கிடையாது, அவனுக்கு உலக விவரமும் தெரியாது. ஏதோ படிச்சவங்களை பண்ணையில வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னா அவங்களோட பழகி இவன் கொஞ்சம் விவரம் புரிஞ்சுக்குவான் பாரு. காஃபி சாப்பிடுமா?
இந்தாங்க.
நாளைக்கு எனக்கு மருமகளா வரப்போறவ பொன்ன மாதிரி படிச்சவளா இருந்துட்டான்னு வச்சுக்க, இவன் அவளை அனுசரிச்சு போக முடியும் பாரு. நீ ஏன் நிக்கிற, போய் வேலையை பாரு. சும்மா பேசிக்கிட்டு இருந்தோமா, இது எப்படியோ அவன் காதுல விழுந்து யார்கிட்டயோ கேட்டு பேப்பர்ல போட்டான். ஆம்பளையா இருந்தா அவனை அனுசரிச்சு போயிருவாங்க, நீ பொம்பளை, அவன் ஒரு முரடன், ஏன் தப்பு தண்டா எதுவும் பண்ண மாட்டான்னு வச்சுக்க. ஆனாலும் அதை சரிப்பட்டு வராதுமா. இந்த இத வச்சுக்க, ஊர் போய் சேர். ம், நீ இதை திருப்பி தர வேண்டாம், வச்சுக்க.
நான் சொன்னது உண்மைன்னு நம்பி உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. இதுக்கு நன்றி கண்ணனா.
அவங்கவங்க வேலைய அவங்கவங்க செஞ்சா போதுமா, மத்ததெல்லாம் ஆண்டவன் பாத்துக்குவான்.
சத்தியமா இந்த பணத்தை என்னால திருப்பி கொடுக்க முடியாதுமா. உங்க மகனை பத்தி உங்களுக்கு எவ்வளவோ ஆசைங்க இருக்கு. அதுக்கு என்னால ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன். முடியலன்னா நான் போயிடுறேம்மா. தயவு செஞ்சு இந்த வேலைக்கு வச்சுக்கோங்கம்மா ப்ளீஸ். சரின்னு சொல்லுங்க ப்ளீஸ்மா.
இத பாருமா, பணத்தை கொண்டு போய் வீட்டுல கொடுத்துட்டு உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சேரு. ஒரு முக்கியமான விஷயம், அவனை திருத்துறேன்னு அவசரப்பட்டுடாத. அவன் என்ன செய்யறான்னு கொஞ்ச நாளைக்கு வேடிக்கை பாரு. ஆ?
டேய் ஆ டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல.
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரு.
கும்பிடுறங்க.
ம்,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற, பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
ஆ, என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அத சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
டேய், முதல்ல சொன்னேல அத சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க குடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 டேய், அழுகுறாடா. இப்ப என்னடா பண்ணலாம்?
அண்ணே ஓடிடலாம்னே. ஆமாண்ணே ஓடிடலாண்ணே.
இதெல்லாம் ஒன்னும் தேர்ற வழியா தெரியலம்மா. இல்ல நீதான் ஏதாவது சொல்லி தரணும்.
அதெல்லாம் நான் எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க தான் சொல்லணும்.
இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் என்ன பள்ளிக்கூடமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன்? எல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தான். டேய் ரங்கமணி, வாடா. எங்க எங்கடா போயிட்டு வர?
ஏன்
எங்க போயிட்டு வரேன்னு நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
தோட்டத்துக்கு?
நிஜம்மா தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன்.
ஏன் என்னை பத்தி உங்ககிட்ட இல்லாத போல யாராவது சொன்னாங்களா?
உன்னை பத்தி எவன்டா இந்த ஊர்ல கோல் சொல்லுவான்? தோட்டத்துக்கு போறவன் சொல்லிட்டு போறது இல்ல. சரி சரி வா சாப்பிட. நீயும் வாமா.
எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொன்னியா?
இல்ல,
ஏன்?
நீங்க சும்மா விளையாட்டுக்கு தானே கலாட்டம் பண்ணீங்க.
யார் சொன்னது விளையாட்டுக்குன்னு? நாங்க வேற தான் செஞ்சோம்.
ஐயா ஐயா
யாரா அது?
கும்பிடுறேங்க.
ஓ நீயா? சரி சரி, போயிட்டு அடுத்த சனிக்கிழமை வா.
என் பாக்கியம் நெல்லு. ஆத்துக்கு குளிக்க போனியே, யாராவது துணைக்கு கூட கூட்டிட்டு போறதில்ல. நல்ல வேளை சுப்பாத்தா சொன்னா, நீ வர வரைக்கும் என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு நிக்கிறேன். இப்படியே அங்க இருந்து வர? அப்படி படிச்ச பிள்ளை தானே? உனக்கு தெரிய வேணாமா? மாத்து துணி எடுத்துட்டு போக வேணாமா?
எடுத்துக்கிட்டு போனேங்க. ஆத்துல நிறைய தண்ணி வந்து துணி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
அண்ணே இங்க பாருங்கண்ணே.
அண்ணே, துணியை நாம எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். நம்ம கண் எதிரிலேயே ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிருச்சுங்கிறா. இப்படி பொய் சொல்றவ நாம கொஞ்சம் ஏமாந்தா என்ன செய்ய மாட்டா?
ஆ, படுத்துட்டாடா. டேய் பைய குடுறா. சத்தம் போடாதீங்களா.
அண்ணே பாம்பு நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதுண்ணே.
வாங்கடா போலாம்.
முடியுங்க முடியுங்க.
ஐயோ அக்கா, தெரியுது. ஐயோ எனக்கு பயமா இருக்குதுக்கா, கடிச்சு கிடிச்சு போடுற போது. ஐயோ ஐயோ அக்கா,
பாம்பு வரல.
எங்க?
போடி வெளியில, முதல்ல போடி வெளியில.
என்னம்மா என்னாச்சு?
எதையோ பார்த்து பாம்புன்னு பயந்துட்டு என்னையும் பயமுறுத்துறாமா? போடி பயந்தாங்கொள்ளி, நீ போய் படுமா.
ஐயோ
டேய் நாக்கு துருத்தி, இந்த மரத்து காயை விட அந்த மரத்து காய் நல்லா இருக்கும்லடா.
அண்ணே, ஆமாங்க அண்ணே.
டேய் செவிடா, இறங்கி அந்த மரத்து காயை போடு.
என்னங்க?
டேய் என்னடா பாக்குற பரதேசி, இறங்குடா.
ஏங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? காலையில இருந்து ஆறு முறை ஏறி இறங்கிட்டு இருக்கேன். இது வேண்டாம் அதுல ஏறு, அது வேண்டாம் இதுல ஏறுன்னு இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
ஏண்டா பரதேசி,
ஐயோ அடிக்காதீங்க, நான் இறங்கிடுறேங்க.
ராஸ்கல், இறங்குடா, இறங்கி அந்த மரத்துல போய் பிடுங்கடா.
என்னங்க,
என்ன
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு சொல்லு.
நான் ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
நான் ஊருக்கு போறேன்.
நிஜமாவா?
ஆமா.
சத்தியமாவா?
ஆமா.
நெசமாவே நீ புத்திசாலி பொண்ணுதான். ஏன் சொன்ன தெரியுமா? நீ ஊருக்கு போறேன்னு சொன்ன பாரு, அதுக்கோசரம் தான். இந்தா உடனே புறப்படு. கும்பிடுறேன். டேய் குப்புசாமி, இங்க வாடா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். அந்த பக்கத்து மீசை எடுத்துக்க. இந்தா இதை வச்சுக்க.
நான் வர்றேன்.
ஆ போ. நீ புறப்படல?
உடனே போறது பத்தி எனக்கு ஒண்ணு இல்ல. அப்படி போயிட்டா உங்களுக்கு தான் கெட்ட பேரு.
எனக்கா? எனக்கு எப்படி?
ஜமீன்தார் வீட்டுல இருந்த பொண்ணு திடீர்னு போயிட்டா ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தப்பா பேசுவாங்க. அப்படி ஒரு கெட்ட பேரு என்னால உங்களுக்கு வரக்கூடாதுங்க.
இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அதாவது நாங்க காலேஜ்ல படிக்கும் போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தர் ஒருத்தர் பத்தி புகழ்ந்து பேசி அவங்க அவங்க ஊருக்கு பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க, நானும் போயிடுறேன்.
என்னடா சொல்றா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அண்ணே, அந்த புள்ள சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இந்த ஊர் ஜனங்களுக்கு விவரம் பத்தாது. அந்த புள்ள சொல்ற மாதிரி ஏதாவது கண்டபடி பேசினாலும் பேசுவாங்க.
அதெல்லாம் இல்லடா மடே, ஏதோ விருந்து வைக்கணும்னு சொன்னா சரி, அம்மா நாளைக்கு மேட்டுப்பாளையம் போயிருவாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும். அத பத்தி ஒண்ணு இல்லடா, புகழ்ந்து பேசணும்னு சொன்னா அதான்.
அண்ணே அண்ணே, நான் போய் கட்டு வந்துட்டுமா?
மடையா வாய மூடுறா.
அண்ணே, அடிக்க மாட்டீங்கன்னா ஒரு யோசனை சொல்றேன்.
ம் சொல்லு.
அண்ணே, அந்த புள்ளையே கேட்போம். ஒரு பேப்பர்ல எழுதி தர சொல்லி வாங்கி படிச்சு பார்த்து சரியா இருந்தா பேசுவோம்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வச்சிருக்காங்களே. மாமா, ஜமீன்தார் வரார், ஜமீன்தார் வரார். சீக்கிரம் உட்காருங்கய்யா. யாரும் சாப்பிடக்கூடாது.
ஏன்
அவர் வந்து ஒரு சமாச்சாரம் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
சரி நீ போ.
ஆ ஆ ஏய் சி கையடா. சொல்லிடலாமாடா?
சொல்லிடுங்கண்ணே.
ஆ, உங்களை இங்க விருந்துக்கு எதுக்கு வர சொன்னா, இந்த டவுன் புள்ள பாக்கியம் இருக்கே, ரொம்ப நல்ல பொண்ணு, அறிவான பொண்ணு, படிச்ச பொண்ணு, அறிவு ஜாஸ்தி, ஆ விவரம் தெரிஞ்ச பொண்ணு. பொண்ணுன்னா இந்த டவுன் புள்ள பாக்கியமா இருக்கணும். எந்த வேலை சொன்னாலும் சுறுசுறுப்பா செய்வா, யாரும் எதிர்த்து பேச மாட்டா. அப்புறம் அவ்வளவுதான். நீ எழுதி கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன். சீக்கிரம் புறப்படு புறப்படு.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல, நான் திருப்பி ஊருக்கு போறேன்.
மாமா, அந்த பொண்ணு பாட்டுக்கு அறிவில்லாம கோச்சிட்டு போறா. நம்ம சின்ன பண்ணையார் கோவம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட விடாம பண்ணிடுவார். போங்க மாமா, போய் தடுத்து நிறுத்துங்க மாமா.
ஐயோ, லட்டெல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல சோறு தின்னு நாலு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் திங்கிறான் வந்து அதை கெடுத்துருவா போறீங்க. இந்த பொண்ணு இந்தமா நில்லு, கும்பிடுறேங்க.
ஆ
இந்தமா இரு, உனக்கு அறிவு இருக்கா? இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு நீ கோவிச்சுட்டு போற? ஊர் ஜனங்களை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் கூட நீ மதிக்காம போனா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? கும்பிடுறேங்க. என்னையா எல்லாரும் இலைய பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது ஜமீன்தார் ஐயாவுக்கு மனசு கஷ்டமா இருக்காது? கும்பிடுறேங்க. அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லைங்க?
ஆமாமா, கஷ்டமா தான் இருக்கு.
அந்த பொண்ணே வந்து உங்ககிட்ட நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டா தானே உங்க மனசு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாமா, கேட்டாதான் சந்தோஷமா இருக்கும்.
வாமா வா. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க. ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். இப்ப பேசுனதுக்கு நீங்க மன்னிச்சுக்கன்னு ஐயா கிட்ட மன்னிப்பு கேளு. ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு. ஏங்க நீங்க கோவமா தானே இருக்கீங்க?
ஆமாண்டா, நான் கோபமா தான் இருக்கேன்.
அதாங்க, நாம நினைக்கிறதுக்கு ஏருக்கு மாறா நடந்தா எல்லாருக்கும் தான் கோபம் வரும். ஏன் குத்துக்கல்லுமா நிக்கிற? மன்னிப்பு கேளு.
நான் செஞ்சது தப்பு தாங்க. இனிமே நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஏமா நிக்கிற? போ. ஏன் அவர் சொன்னதான் போவியா? அவர் பேசாம இருக்கும்போதே தெரியல, உன்னை மன்னிச்சுட்டாரு. போமா, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்கப்பா.
டேய், அவனை தோட்டத்துக்கு வர சொல்லு.
யாருண்ணே? ஆ, அதுக்கெல்லாம் சாப்பிட்டீங்க? அண்ணே, உங்களை அண்ணன் கூப்பிடாரு, தோட்டத்துக்கு கூப்பிடாரு.
போடா, சாப்பிட்டு வரேன். யோ, சாப்பிட்டு வரேன் நான் சொல்றேன்னு சொல்லு, போடா.
அதெல்லாம் முடியாது, வாங்க,
சோறு கொண்டாயா?
சீக்கிரமா வாங்க.
போடா.
வாடா.
ஓ, என்ன கூப்பிட்டீங்களா?
ஏடா பரதேசி, நாங்க அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சா நீ வந்து பெரிய புடிங்க மாதிரி எல்லாத்தையும் கெடுத்துட்டியாடா பரதேசி. நாய்
ஐயோ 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 ஐயோ, அவன் அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
சீரடுங்கடா பரதேசி. எந்திரா மேல எந்திர. ஏய், மரியாதையா ஓடிரு. நான் இந்த ஊருக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்தேன் தலையில கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு யோசனை.
எடுத்துக்க. என்ன யோசனை?